நம் குருநாதர் கொடுக்கக்கூடிய இந்த உபதேசமும் ஒரு முக்கியமான உபதேசமாகும். இந்த உடலுடன் வாழும் பொழுதே விண் செல்லும் ஆற்றலை நாம் பெருக்க வேண்டும் என்று வலியுறுத்தி சொல்லுகின்றார். அதற்காக நம்முடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற நம் முன்னோர்கள் மூதாதையர்களை மீண்டும் இன்னொரு பிறவிக்கு வராதபடி அவர்களை விண் செலுத்த வேண்டும். சப்தரிஷி மண்டலத்துடன் இணை இணையச் செய்து அழியா ஒளி சரீரம் பெறச் செய்ய வேண்டும். இதுதான் மனிதனுக்குண்டான தலையாய கடமையாகும். விஞ்ஞானிகள் ஒரு ராக்கெட்டை பூமியின் ஈர்ப்பும் பிடிப்பிலிருந்து விடுபடச் செய்து அதில் உருவாகும் உந்து விசை கொண்டு செயற்கைக்கோளையோ மற்ற நிலைகளோ அவர்கள் மேலே விண்ணுக்கு செல்ல செய்து பேரண்டத்தையும் அறிகின்றார்கள். இதே போலதான் நாமும் கூட்டு தியானங்களின் மூலம் சப்தரிஷி மண்டலங்களின் உணர்வை நமக்குள் செருகேற்றி அந்த உணர்வின் வலுகொண்டு நம்முடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற உயிரான்மாக்கள் அனைத்தையும் விண்ணுக்கு உந்தி தள்ளி அந்த சப்தரிஷி மண்டலத்தோடு இணைக்க வேண்டும். இது ஒரு தடவை மட்டும் செய்வதல்ல. ஆக எப்பொழுதெல்லாம் தியானங்கள் எடுக்கின்றோமோ, கூட்டு தியானங்கள் எடுக்கின்றோமோ, அந்த வலுவான நிலைகள் கொண்டு நம் எண்ணத்தால் அவர்களை அடிக்கடி விண் செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். உதாரணமாக செயற்கைக்கோளை அந்த ராக்கெட் மூலம் ஒரு நாட்டிலிருந்து அனுப்புகிறார்கள் என்றால் அதனுடைய சரியான வட்டப்பாதையில் வருவதற்கு சிறிது காலதாமதமாகும். காரணம், இந்த பூமியினுடைய சுழற்சி நிலைகளுக்கும் செயற்கைக்கோளை அந்த இடத்திலே நிலைநிறுத்தும் நிலைகளுக்கும் இங்கிருந்து உந்து விசையால் சிறுக சிறுக அது ஒதுக்கி அதனுடைய வட்டப்பாதையை அமைக்கின்றார்கள். இதே போலத்தான் நாம் அனைவரும் உடல் விட்டு பிரிந்து சென்ற உயிரான்மாக்களை உந்து விசை கொண்டு அந்த விண்வெளிக்கு சப்தரிஷி மண்டலங்களுக்கு அனுப்பினாலும் அந்தந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், இது முக்கியமானது, இதை போன்று எண்ணி அதை திரும்ப திரும்ப எண்ணி அந்த சப்தரிஷி மண்டல ஒளியருடன் கலக்க வேண்டும் என்று உங்கள் உணர்வின் துணை கொண்டு சரியான பாதையிலே இணைக்க வேண்டும். என்னமோ பேருக்கு சொல்லிவிட்டேன், என் கடமை தீர்ந்து விட்டது, அடுத்தாற்போல் நாம் பார்த்து கொள்ளலாம் என்று எண்ணக்கூடாது. சரியான பாதையில் அவர்களை உந்தி அங்கே செலுத்தும் நிலை வரும் பொழுதுதான் நமக்குள்ளும் அந்த ஆற்றல் மிக்க சக்திகள் துணை கொள்கின்றது. நம் நினைவு அலைகளும் அங்கே சேர்க்கப்படும் பொழுது அந்த சப்தரிஷி மண்டல உணர்வுகளும் நமக்குள் விளையத் தொடங்குகிறது. ஆக அந்த உணர்வின் துணை கொண்டு நம்ம ஆன்மா எப்பொழுது பிரிந்தாலும் அடுத்து இந்த கூட்டு தியானத்தில் உள்ளவர்கள் நம்முடைய ஆன்மா அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும் என்றால் லெகுவாக அங்கே சென்றடைந்து விடுகின்றது, பிறவா நிலை பெற்று விடுகின்றது.
ஏனென்றால் இதெல்லாம் விநாயகர் தத்துவத்திலே ஞானிகள் என்று நமக்கு வழிகாட்டி இருந்தார்கள். அதன் வழி தொடர்ந்து செய்து கொண்டே வந்திருந்தால் இப்பொழுது எளிது. ஆனால் இதையெல்லாம் அரசர் காலத்திலிருந்து மறைக்கப்பட்டு யாருமே அதன் பின் செய்யாத நிலையாகிவிட்டது. மோட்சத்திற்கு போவதாக சொல்லிக்கொண்டு பல பல எத்தனையோ சாங்கியங்களை சாஸ்திரங்களை செய்து பூமியின் ஈர்ப்புக்குள் தான் உடலை விட்டு பிரிந்த உயிரான்மாக்களை சிக்க வைத்து விட்டோம். மந்திர ஒளியின் ஈர்ப்பிற்குள் இந்த உயிரான்மாக்களை சிக்க வைத்து ஆவிகளாக அலைய தெரியச் செய்து கடைசியில் அவர்களை மனிதன் அல்லாதபடி பரிணாம வளர்ச்சியில் தான் கீழே தள்ளிவிடுகின்றன. இதை போன்ற நிலைகள் தான் அரச காலங்களிலிருந்து நடந்து வந்திருக்கின்றது. இனியாவது அவ்வாறு இல்லாதபடி நமது குருநாதர் காட்டிய அருள் வழியில், ஞானிகள் காட்டிய அருள் வழியில் நம் முன்னோர்களை எல்லாம் மின் செலுத்த பழக வேண்டும். இந்த விஞ்ஞான உலகம் மனிதனுடைய எண்ண அலைகள் முழுவதுமே சிதறண்டு போகும் நிலையில் வந்து கொண்டிருக்கின்றது. அதிலிருந்து விடுபட நம்முடைய எண்ணங்கள் சிதறாத வண்ணம் காக்க வேண்டும் என்றால் மூதாதையருடைய உயிரான்மாக்களை அவசியம் பிறவா நிலை அடையச் செய்ய வேண்டும். அவர்களை எண்ணும் பொழுதெல்லாம் அந்த உணர்வுகளை நமக்குள் வளர்த்து வளர்த்து நாமும் அழியாத ஒளி சரீரம் பெறுவது உறுதியாகின்றது. வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் இதை செவ்வனை கடைபிடித்திட வேண்டும். இவ்வாறு கடைபிடித்தால் மாமகர்ஷி ஈஸ்வராய குருவினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். சப்தரிஷி மண்டல உணர்வுகள் கிடைக்கும். இதன் துணை கொண்டு இந்த புவியிலே நாம் இந்த உடலுடன் வாழ்ந்திருக்கும் காலத்திலேயே விண்வெளிக்கு செல்லும் உடலின் ஆற்றலை பெருக்கி நாம் மெய்வெளி காண்போம். மெய்வெளி செல்ல முடியும். ஆகவே அத்தகைய நிலைகள் பெற நாம் ஒவ்வொருவரும் உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று குருநாதர் இந்த உபதேசத்திலே நமக்கு வழிகாட்டுகின்றார்.